ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் வெளியான ஒரு முக்கிய செய்தியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு மகிழ்ச்சியான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அது என்ன தகவல்னு பார்க்கலாம். மகளிர் உரிமைதொகை குடும்ப தலைவிகளுக்கு ரூபாய் 1000 வழங்கப்பட்டு வரும் நிலையில் தற்போது மகளிர் உரிமைதொகை உயர்வு சம்பந்தமாக தான் தற்போது ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அது என்ன தகவல்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவை முழுவதும் பாருங்கள். வச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று பண்ணிடுங்க. சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோலேருந்து என்னென்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்குங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோ வந்து, அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு மாதமும் பயனாளர்களுக்கு அவரவர் வங்கி கணக்கில் ரூபாய் 1000 செலுத்தப்பட்டு வருகிறது. இப்போது இந்த தொகையினை தமிழ்நாடு அரசு உயர்த்தி பட்ஜெட் கூட்டத்தொடரில் அறிவிப்பு வெளியிடப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. திமுக அரசு மகளிர் உரிமை திட்ட தொகையை அதிகரிப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தல் குறித்த வியூகங்கள் கட்சிகளால் வகுக்கப்பட்டு வரும் நிலையில் திமுக அரசு மகளிர் உரிமை திட்டத்துக்கு தொகையை அதிகரிப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பொருளாதார ரீதியாகவும் அவர்களது உழைப்பு அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதற்காகவும் மகளிர் உரிமைதொகை திட்டம் தொடங்கப்பட்டது என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இதனை பின்தொடர்ந்து நம் தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் பிற நாட்டிலும் தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர் ஆகிய இந்த மாநிலங்களிலும் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதற்கான முன்பதிவு டெல்லியிலும் நடைபெற்று வருகின்றது. இத்திட்டத்தை தொடங்கிய தமிழ்நாட்டுக்கு பின்னர் இத்திட்டத்தை தொடங்கி பல மாநிலங்களில் இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் மட்டும் 1000 ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது மகளிர் உரிமை தொகையாக. பின்னர் கர்நாடகாவில் மாதம் 2000 ரூபாவும், தெலுங்கானாவில் மாதம் 2500 ரூபாவும், மகாராஷ்டிராவில் மாதம் 1500 ரூபாவும் வழங்கப்பட்டு வருகிறது. சட்டமன்ற தேர்தல்களின் பிறகு டெல்லியில் மகளிர் உரிமை தொகையை தமிழ்நாட்டிலும் உயர்த்தி வழங்கப்படும் என்று அரவிந்த் கெஜ்ரிவால் அறிவித்துள்ளார். ஆனால் தமிழ்நாட்டில் தொடர்ந்து 1000 ரூபாய் மட்டுமே மகளிர் உரிமை தொகையாக வழங்கப்பட்டு வருகிறது. இத்திட்டத்திற்கு கீழ் தற்போது சுமார் 1,16,00,000 பேர் பயனாளியாக இணைக்கப்பட்டுள்ளனர். மேலும் பணிகள் மேலும் தொடர்ந்து பயனாளர்களை இணைப்பதற்கான பணிகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அது தொடர்பான கணக்கெடுப்பு பணிகளும் நடைபெற்று வருவதாக கூறியுள்ளார். புதியதாக ரேஷன் அட்டை விண்ணப்பித்தவர்களுக்கும் ரேஷன் அட்டை விரைவில் வழங்குவதற்கும் அதற்கான பணிகளும் நடந்து வருகிறது. இவர்களுக்கும் ரேஷன் அட்டை பெற்றவுடனே மகளிர் உரிமைதொகை பெறுவதற்கான பணிகளும் விரைவில் நடைபெறும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் தேர்தலுக்கு முன்னரே பெண்கள் அனைவரையும் மகளிர் உரிமை திட்டத்தில் இணைப்பதற்கு பணிகள் நடைபெற்று வருகிறது. உரிமை தொகையை 1000 முதல் 1500 வரை உயர்த்துவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் இன்று வரை எந்த தகவலும் வெளியிடுவதில்லை தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இத்திட்டம் முழுக்க முழுக்க மகளிருக்காகவே செயல்பட இருக்கிறது. நன்றி, வணக்கம்.